நீங்கள் நேசிக்கும் அன்புக்குரியவர்களுக்காக உங்களால் எவ்வளவு தியாகம் செய்ய முடியும்? இந்த கதை ஒரு தாயின் உயிரையே பணயம் வைத்து செய்த தியாகத்தை பற்றி. ஆனால் அந்த முடிவு அவரது குடும்பத்தையே ஒரு எதிர்பாராத துயரத்தில் தள்ளியது. அன்பு உண்மையில் அனைத்தையும் வெல்லுமா? அல்லது அன்பே ஒரு சமயம் வாழ்நாளில் மிகப்பெரிய இழப்பாக மாறுமா? இது ஒரு உண்மை சம்பவம். ஒரு சிறிய கிராமத்தில் சாரா தனது கணவர் மற்றும் இரண்டு துருதுரு குழந்தைகள் சூர்யா, பிரியாவுடன் வாழ்ந்து வந்தாள். அவர்களுக்கு வீடு என்பது வெறும் கட்டிடம் அல்ல. அது அன்பு, சந்தோஷம் மற்றும் சிரிப்பொலிகள் நிறைந்த ஓர் ஆலயம். அவள் தனது குழந்தைகளுக்காகவே வாழ்ந்தாள். அவர்களின் ஒவ்வொரு அசைவிலும் பேச்சிலும் அவள் தனது வாழ்வின் அர்த்தத்தை கண்டாள். அவளது எல்லையற்ற காதல் அவர்களுக்கு ஒரு கவசமாக இருந்தது. அவர்களின் வீடு எப்பொழுதும் கலகலப்பாக இருக்கும். இரவு உணவு நேரத்தில் அவர்கள் அன்றைய நிகழ்வுகளை பற்றி பேசி சிரிப்பார்கள். சரளாவின் அரவணைப்பில் குழந்தைகள் பயமுற்று பாதுகாப்பாக வளர்ந்தார்கள். வாழ்க்கை இவ்வளவு அழகாக அமைதியாகவும் செல்லும் என்று அவர்கள் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆனால் ஒரு புயல் வருவதற்கு முன் அமைதியாக இருப்பது போல இருந்தது. ஆனால் விதியின் கைகள் மிக கொடூரமானவை. ஒரு மாலை பொழுதில் அவர்கள் குடும்பம் பயணம் செய்த கார் விபத்துக்குள்ளானது. அடுத்த சில வினாடிகளில் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் சரளா அந்த ஆபத்தை உணர்ந்தாள். அவள் தனது குழந்தைகளை இறுக்கமாக அணைத்து தனது உடலை அவர்களுக்கு பாதுகாத்தாள். சரளாவின் தன்னலமற்ற அந்த தியாகம் ஒரு தாயின் இயல்பான உள்ளுணர்வு என்பதை உணர்த்தியது. அவள் தனது உயிரை பணயம் வைத்து ஒரு பயங்கரமான துயரத்தை தன் குடும்பத்திற்காக ஏற்றுக்கொண்டாள். அவளுக்கு தெரியும், அந்த நொடியில் அவள் எடுக்கப் போகும் முடிவு தனது குடும்பத்தை ஒரு எதிர்பாராத துயரத்தில் ஆழ்த்தப் போகிறது என்று. ஆனால் அதை தவிர வேறு வழி இல்லை. குழந்தைகளின் பாதுகாப்பே அவளுக்கு முக்கியம். தனது காதலை விடவும் தனது பிள்ளைகளை காக்க அவள் தியாகம் செய்தாள். சரளாவின் தியாகத்துக்கு பிறகு அந்த குடும்பம் அடக்க முடியாத மனவலியால் அவதிப்பட்டது. அவர்கள் வீட்டின் மகிழ்ச்சி துக்க வீடாக மாறியது. சரளாவின் இழப்பு ஒரு பெரும் வெற்றிடத்தை ஏற்படுத்தியது.
அவளது குழந்தைகள் அந்த தாயின் இறுதி தியாகத்தை உணர்ந்து தாங்க முடியாத வேதனையுடன் வாழ்ந்தார்கள். அந்த துன்பத்திலிருந்து விடுபட அவர்களுக்கு நீண்ட காலம் தேவைப்பட்டது. ஆனால் அந்த குடும்பம் தனிமையாக இல்லை. அவர்கள் படும் துயரம் கண்டு அந்த சமூகமே சோகமடைந்தது. நண்பர்களும் உறவினர்களும் அண்டை வீட்டார்களும் அவர்களுக்கு துணையாக இருந்தார்கள். அந்த வேதனையான தருணத்தில் அன்பு மற்றும் பரிவு அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, மீண்டும் அவர்களை இணைத்தது. சரளாவின் மரணம் ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம். அவள் தன் பிள்ளைகளுக்கு செய்த தியாகம் ஒரு பாடமாக மாறியது. அவர்கள் சரளாவின் விருப்பப்படி வலிமையுடன் அன்பாகவும் வளர்ந்தார்கள். அவளது நினைவு அவர்கள் மனதில் அழியாத நம்பிக்கையாக இருந்தது. அவளது தியாகம் தன் குழந்தைகளின் வாழ்க்கையை மாற்றியது. அவளுடைய அன்பு, வலிமை மற்றும் தியாகம் அவர்களது எதிர்காலத்தில் ஒரு உந்துதலாக அமைந்தது. சரளாவின் குடும்பம் சோகத்திலிருந்து மீண்டு வந்தது. அவள் இல்லாத உலகத்தில் அவர்கள் ஒரு புதிய வழியை கண்டார்கள். அவளது அன்பு அவர்களுக்கு வழிகாட்டியது. தங்கள் துயரத்தை தாங்கிக் கொண்டு சரளாவின் நினைவுகளை சுமந்து அவர்கள் வாழ்க்கை எனும் பயணத்தை தொடர்ந்து நடத்தினர். இந்த பதிவு தனது நேசிப்பவர்களுக்காக செய்யப்படும் தியாகங்களின் துயரம் மற்றும் இழப்பின் வலி பற்றி நமக்கு நினைவூட்டுகிறது. ஒரு தாயின் அன்பு மரணத்தை தாண்டி வாழும் என்பதை இது உணர்த்துகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.